வழக்கமா வெற்றியை எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க? பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க. இந்த திமுக காரங்கெல்லாம் நிறைய மாம்பழத்தை கொண்டு வந்து ஆளாளுக்கு பிசுக்கி நசுக்கி கொழ கொழன்னு அதை ஜூஸ் பிழிஞ்ச மாதிரி ரோட்ல பிசுக்கி போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அடி வாங்கினது நானு, எனக்கு தான் இந்த கோப்பையை கொடுக்கணும், கோப்பையில கையை வச்சா கொன்னு விடுவோம் உன்னைய அப்படி. முதலமைச்சர் எதுக்கு இது பெரிய வெற்றின்னு கொண்டாடுறாரு? இல்ல புரியல எனக்கு. அங்க பாட்டாளி மக்கள் கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிக்குதோ இல்லையோ, நாம நம்ம ArasiyalVengayam சார்பா அறிவிப்போம். வன்னியர்களுக்கு தலித் மக்கள் எதிரின்னும் தலித் மக்களுக்கு வன்னியர்கள் எதிரின்னும் உருவாக்குனது யாரு? திராவிட கட்சிகளின் சதி. நாங்கெல்லாம் ஒன்றும் தலித் அல்லாத கூட்டமைப்பெல்லாம் உருவாக்கல. ஜாதி உணர்வு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, அதிமுக, ஜெயலலிதா, பிஜேபி பணபலம், அதிகார பலம் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பல அஸ்திரங்களை செலுத்தி பார்த்தாங்க. ArasiyalVengayam பார்வையாளர்களான நண்பர்களுக்கு வணக்கம். நானும் 2 நாளா பாக்குறேன், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்தவங்களை பேசுறாங்க, மூணாவது வந்தவங்களை பேசுறாங்க, ரெண்டாவது பரிசு வாங்கின இரண்டாம் இடம் பிடித்த நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி யாருமே பேச மாட்டுறாங்க. இது திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக செய்யற சதியா தான் நம்ம பார்க்குறோம். சரிப்பா, அப்ப நீ ஏன் பேசல அப்படின்னா, நாம ஏன் பேசல அப்படின்னா, ஆமா நம்ம சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் அதை பத்தி கருத்து தெரிவிப்பாங்க, அதோட சேர்த்து இதை பத்தி பேசுவோம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வேற எந்த உள்நோக்கமும் நமக்கு கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் தாண்டா வருவேன், நான் தாண்டா எங்க அண்ணனுக்கு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி மொத குரல் நம்ம அரசியல் வெங்காயத்தின் குரலா தான் இருக்கும். அவங்கள பத்தி பேசாம நம்ம ஒருபோதும் தவிர்க்க மாட்டோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. அதாவது 2 லட்சம் ஓட்டு போலான அந்த இடைத்தேர்தலில் 56,296 ஓட்டு வாங்கியிருக்கு நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி. எவ்வளோ வாக்கு இது! இதை போய் நீங்க பேசு பொருளை ஆக்காம பாட்டாளி மக்கள் கட்சியை அடையாளப்படுத்தாம 10,000 ஓட்டு வாங்கின சீமான் கட்சியெல்லாம் பேசுறீங்க. 56,000 ஓட்டு வாங்கினதுன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ தக்காளி தொக்கா போச்சா உங்களுக்கு? பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கன்னா அவ்வளோ அந்த களத்துல இருந்து அப்புறப்படுத்த பாக்குறீங்களா என்ன? அப்படியெல்லாம் ஒரு நாளும் அப்புறப்படுத்த நான் விட மாட்டேன். நாங்க பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம். பாட்டாளிகளின் குரல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். வழக்கமா வெற்றியை எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க? பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க. ஒரே பட்டாசு 1000 வாழா 10,000 வாழாலாம் வெடிப்பாங்க. பட்டாசும் வெடிச்சுங்க. இன்னொரு பக்கம் இந்த திமுக காரங்கெல்லாம் நிறைய மாம்பழத்தை கொண்டு வந்து ஆளாளுக்கு பிசுக்கி நசுக்கி கொழ கொழன்னு அதை ஜூஸ் பிழிஞ்ச மாதிரி ரோட்ல பிசுக்கி போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு ஏனே புரியல. எதுக்கு வழக்கமா பட்டாசு தானே வெடிச்சு கொண்டாடுவாங்க. ஒரு பக்கம் பட்டாசு வெடிக்கிறாங்க, ஒரு பக்கம் மாம்பழத்தை நசுக்கிறாங்க. இது என்ன வகையான கொண்டாட்டம்? நமக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு எனக்கு புரியல. நான் வேணா அந்த வீடியோ கிளிப்பை ஷேர் பண்றேன் பாருங்க.
புளிங்க, நல்லா புளிங்க, நல்லா புளிங்க.
ஆளாளுக்கு மாம்பழத்தை நசுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கா இருக்கும்? நீங்க வேணா தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. நமக்கு அந்த அளவுக்கு இன்னும் அரசியல் விவரம் பத்தல. நம்ம இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறோம். நீங்க தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் ஐயாவும் திமுகவையும் தேர்தல் ஆணையத்தையும் விட்டு விளாசு விளாசுன்னு விளாசிட்டாங்க. இந்த வடிவேல் காமெடியில வரும்ல, அடி வாங்கினது நானு, எனக்கு தான் இந்த கோப்பையை கொடுக்கணும், கோப்பையில கையை வச்சா கொன்னு விடுவோம் உன்னைய அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஏயா எதுவுமே எந்த செலவுமே பண்ணாம நாங்க 56,000 ஓட்டு வாங்கியிருக்கோம், நியாயமா பார்த்தா கோப்பை எங்களுக்கு தான் கிடைக்கணும், 250 கோடி செலவு பண்ணி திமுக ஜெயிச்சிருக்கு, இதெல்லாம் வெற்றி ஆயுது? இதெல்லாம் எப்படி வெற்றின்னு எடுத்துக்க முடியும்? ஏழை விட்டுருங்க வேணாம், இது ஜனநாயக படுகொலை. இது அங்க தேர்தல் ஆணையம் ஏதாவது இருந்துச்சா? அரிசி மூட்டை கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுக்குறாங்க, 4000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, மொத்தமா ஒரு ஓட்டுக்கு 10,000 கணக்கு காமிச்சிருக்காங்க. 250 கோடி கொடுத்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றியை கொண்டாடி வாங்கியிருக்காங்கய்யா. இதுல முதலமைச்சர் எதுக்கு இதுல இதை கொண்டாடுறாருன்னே எனக்கு புரியல அப்படின்னு நம்ம அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் எதுக்கு இது பெரிய வெற்றின்னு கொண்டாடுறாரு, இல்ல புரியல எனக்கு அப்படின்னு நம்ம சின்னையா பேசியிருக்காரு. எதுக்கு கொண்டாடுறாரு, ஏன் கொண்டாடுறாரு, 250 கோடி கொடுத்து வாங்கினதெல்லாம் நம்ம கொண்டாட முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஜனநாயக படுகொலை இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி வன்மையா கண்டிக்கிறதா சொல்லியிருக்காரு. இது வெற்றியே பாட்டாளி மக்கள் கட்சி தான் உண்மையான ஜெயிச்சிருக்கிறதா அர்த்தம்னு நம்ம பாமக நிறுவனர் ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. அரிசி மூட்டைக்கு, வேட்டி சேலைக்கு, டோக்கனுக்கு, சூப்பர் மார்க்கெட் டோக்கனுக்கு, காசுக்கு கிடைச்ச வெற்றி அது கணக்கு கிடையாது, கோப்பையில கையை வச்சா கொன்னு விடுவோம் உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு பாமக தான் உண்மையான வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லியிருந்தாங்க. பத்திரிகையாளர் ஒருத்தர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னன்னா, ஏங்க நீங்க குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறீங்க, நாம் தமிழர் கட்சி மற்றவங்க எல்லாம் நீங்களும் தான் வாக்குக்கு 500 ரூபாய் கொடுத்ததா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. அவர் சொன்னார் பாருங்க பதிலு, இதுதான்டா பாட்டாளி மக்கள் கட்சி, நாங்க எப்படி கொடுக்க முடியும், எங்க கிட்ட ஏது பணம், நாங்க பாட்டாளிகள், பாட்டாளிகள் கிட்ட ஏது காசு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சின்னதா அந்த வீடியோ கிளிப்பை கூட ஷேர் பண்றேன், நீங்களே பாருங்க.
எங்கேயாவது நீங்க ப்ரூவ் பண்ணுங்க பார்க்கலாம். இதெல்லாம் சொல்லி பேசிக்கலாம் வெளியில. எங்கேயாவது ப்ரூவ் பண்ணுங்க பார்க்கலாம். எங்கேயாவது ப்ரூவ் பண்ணுங்க. எங்ககிட்ட இருந்தால் தானே கொடுக்குறதுங்க. நாங்கள் பாட்டாளிகள்.
இப்படி நம்ம ஐயா கிட்ட ஏது பணம், நீங்க அராஜகமா கோப்பையை வாங்கிட்டு வெற்றியை வாங்கிட்டு பழிய பாட்டாளி மக்கள் கட்சி மேல போடுறீங்களா? இதெல்லாம் திமுகவோட திட்டமிட்ட சதி. அதனால அங்க பாட்டாளி மக்கள் கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிக்குதோ இல்லையோ, நாம நம்ம ArasiyalVengayam சார்பா அறிவிப்போம். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி மேல குற்றச்சாட்டு சொன்னதுன்னே இதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டு நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு சின்னையா.
ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவரும் அந்த மாதிரி தானே குற்றச்சாட்டு வைக்கிறார் திமுக மேல. இவரால நிரூபிக்க முடியுமா அதை? நீங்க நிரூபிங்கன்னா மட்டும் அது எல்லாருக்கும் தெரியும், யாருக்கு தெரியாது? நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்கலன்னு சொல்லிட முடியுமா அப்படின்னு பொத்தாம் பொதுவா குற்றச்சாட்டை வச்சுட்டு போயிடுறாரு. அதே இவர் மேல பாட்டாளி மக்கள் கட்சி மேல ஒரு குற்றச்சாட்டை சொன்னா மட்டும் அதெல்லாம் நிரூபிக்க முடியுமா, இது நிரூபிக்கப்பட முடியாத ஒரு குற்றச்சாட்டு, அவதூறு இது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாரு. எங்கேயோ இடிக்குது நமக்கு. நாம கேள்வி கேட்கக்கூடாது அதெல்லாம். பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள்னா கேள்வி கேட்காதவர்கள் மட்டும்தான் இருக்கணுங்க. கேள்வி கேட்டா கட்சியை விட்டு வெளியே தள்ளிடுவாங்க, துரோகின்னு சொல்லிடுவாங்க, நீங்க வந்து காக்கை வன்னியர்னு சொல்லிடுவாங்க, டூப்ளிகேட் நீ இத்தனை நாள் நீ போலி அப்படின்னு சொல்லிட்டு யாரா இருந்தாலும் ஓரம் கட்டிடுவாங்க. ஓரம் கட்டாம அந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்னா கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதா ரூல்ஸ். அதை ஃபாலோ பண்ணிக்கங்க யாரா இருந்தாலும். சீரியஸா நம்ம ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லுவோம். என்னன்னா, இந்த தேர்தல் முடிவுகள்ல பாட்டாளி மக்கள் கட்சியோட அத்தனை அஸ்திரங்களும் தோத்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க அந்த தேர்தல் பிரச்சார நேரங்கள் எல்லாம் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், பல்வேறு விதமான யுக்திகளை கையாண்டுச்சு பாட்டாளி மக்கள் கட்சி. பல்வேறு விதமான என்னன்னா, அங்க பெரும்பான்மையா வசிக்கிற வன்னியர் தலித் மக்கள் தான் அங்க பெரும்பான்மை. அப்போ ரெண்டு பேரோட வாக்குகளையும் கவரணும். அதுக்கு போய் அங்க என்ன பேசினார்னா, ஒரு பக்கம் வன்னியர் வாக்குகளை கவர என்ன பேசினார்னா, இது நம்ம கோட்டை, இது விக்கிரவாண்டி, அங்க ஒன்னும் ஈரோடு இடைத்தேர்தல் கிடையாது, பட்டியல அடைச்சு வச்சு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வாக்கு வாங்கிறதுக்கு, இது நம்ம கோட்டை, நம்ம ஊர்ரா இது, ஏன் ஊர்ரா இது அப்படின்னு சொல்லிட்டு இங்க விக்கிரவாண்டியில எல்லாம் உங்க வேலை ஒண்ணுக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு திமுகவை கடுமையா சாடினார். ஏன் ஊருன்னு சொல்றது மூலமா நம்ம ஜாதிக்காரங்கடா, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம பங்காளிங்க அப்படின்னு மறைமுகமான வார்த்தைகள்ல ஜாதி பெருமைய நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு பேசி ஜாதி அஸ்திரத்தை கையில் எடுத்தார். அதுக்கப்புறம் 10.5% இடஒதுக்கீடு சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் சமயத்துல பயங்கரமான நெருக்கடி கொடுத்து, அதே நேரங்கள்ல சட்டமன்றத்துல விவாதம் போயிட்டு இருந்ததுனால அது குறித்து பயங்கரமான எதிர்த்தாக்குதல், பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. 10.5% விவாதம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதை பத்தி நாமளும் பேசியிருக்கோம் அப்படின்னு அது ஒரு பக்கம் நடந்துச்சு. அப்போ வன்னியர்களுக்கான உரிமையை கோர்றது நாம தான், நம்ம ஊரு, நம்ம ஜாதிக்காரங்க, நமக்காக நிக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வன்னியர்கள் மத்தியில தீவிரமா கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் வன்னியர்கள் அல்லாத மற்ற சாதியினரிடம், தலித் மக்களிடம் என்ன பேசினாங்க அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தான் என் பொதுச் செயலாளர் தலித்தை வச்சிருக்கு, தலித் மக்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்கு, நம்மளை பிரிக்கிறதே யாரு யாரு, நாங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, திராவிட கட்சிகள் தான் திட்டமிட்டு நம்மளை பிரிக்குது. வன்னியர்களுக்கு தலித் மக்கள் எதிரின்னும், தலித் மக்களுக்கு வன்னியர்கள் எதிரின்னும் உருவாக்குனது யாரு? திராவிட கட்சிகளின் சதி. நாங்கெல்லாம் ஒன்றும் தலித் அல்லாத கூட்டமைப்பெல்லாம் உருவாக்கல. அப்பதான் ஹிஸ்டரிகளை எடுத்து போட்டு அம்பேத்கர் சிலையை வச்சிருக்கோம், ஐயா வச்சிருக்காரு, யாருமே வச்சிரல, அப்படி இப்படின்னு பேசி சென்டிமெண்டான ரவுண்டு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வன்னியர்கள் ஓட்ட அந்த மாதிரி அந்த உணர்வை தூண்டி அவர் பக்கம் இழுக்க முயற்சி பண்ணாரு. இந்த பக்கம் ரெண்டு சமூகத்துக்கும் பொது எதிரி திராவிட கட்சிகள்னு பேசி ஒற்றுமையை விரும்புற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு பக்கம் சென்டிமெண்டா பேசிக்கிட்டு இருந்தாரு. பொதுவா அதிமுக போட்டியிடாததுனால அதிமுக தொண்டர்களை தங்க பக்கம் இழுக்கணும் அப்படின்றதுனால அதிமுகவோட வாக்குகள்லாம் தங்களுக்கு தான் விழணும், ஏன்னா திமுக பொது எதிரி அவங்கள வீழ்த்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு தவறாம அவங்களோட பிரச்சார பேனர்கள்ல ஜெயலலிதா படம், எம்ஜிஆர் பேரு அப்படின்னு தவறாம பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அதிமுக நேரடியா யாருக்கும் எந்த ஆதரவையும் தெரிவிக்கல, வாக்கே அவங்களுக்கெல்லாம் போடாதீங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க அனுமதி இல்லாமையே அவங்கள முடக்கி பாஜக கூட்டணிங்கிறதுனால அவங்கள எதிர்த்து எந்த களமாடவும் பதிலும் கொடுக்காத மாதிரி பண்ணிட்டு அதிமுகவை அவங்க தலைவர்களை பயன்படுத்தி தொடர் பிரச்சாரம் பண்ணாங்க. அதிமுகவை நிறுவனர் ராமதாஸ் வந்து பேசினாரு. அன்புமணி அவர்களோட மனைவி சௌமியா அன்புமணி வந்து பிரச்சாரம் ஒரு பக்கம். அவங்க வந்து எங்க போனாலும் நான் இந்த ஊருக்காரங்க தான், நான் இந்த மண்ணோட மருமகள் தான், இது என் சொந்த ஊருன்னு சேம் டைலாக், ஒரே மாதிரி பேட்டர்ன். தர்மபுரி போனாலும் அதே தான், விக்கிரவாண்டி வந்தாலும் அதே தான். இது யார்? இது நம்ம ஊரு, உங்க மருமக நான் வந்திருக்கீங்க, நம்ம சொந்தக்காரங்களை பார்க்க வந்திருக்கேன், நான் ஓட்டு கேட்க வரல, ஓட்டு போட்டுறீங்களா அப்படின்னு ஒரே பேட்டர்ன். அடுத்து அன்புமணி அவர்களோட மகள் களமிறங்கினாங்க. இந்த மாதிரி மொத்த குடும்பம் ஜாதி உணர்வு, ஜாதி சமத்துவ உணர்வு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, அதிமுக, ஜெயலலிதா, பிஜேபி பணபலம், அதிகார பலம் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பல அஸ்திரங்களை செலுத்தி பார்த்தாங்க. எல்லாமே வீணா போய் தோத்து போய் மக்கள் வந்து படுதோல்வியை பரிசளிச்சிருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. எதுவுமே எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா பாஜக கூட்டணி, பாஜக கூட சேர்ந்து நின்னா யாருக்கும் இந்த பதில் தான் தமிழ்நாட்டுல அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா, நீங்க சொந்த ஜாதி, நாங்க தான் ஜாதிக்கான அத்தாரிட்டி அப்படிங்கிற அந்த மாய பிம்பத்தெல்லாம் சுக்குநூறா உடைச்சிட்டாங்க. ஒரே ஒரு தொகுதி, அந்த தொகுதியிலேயே அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி மொத்த குடும்பம் மொத்த கட்சி வேலை செஞ்சாலும் எத்தனை விதமான பிரச்சாரங்கள் மேற்கொண்டாலும் உங்களுக்கான இடம் இதுதான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் ஜாதிக்கு எதிரான வாக்கை கொடுத்துருக்காங்க. அவர் சொல்ற மாதிரி காசு கொடுத்துட்டாங்க, 250 கோடி செலவு பண்ணாங்க அப்படின்னா இங்க காசு கொடுக்காம எந்த கட்சியும் பெருசா தேர்தலில் சந்திக்கிறது இல்லை. ஜெயிக்கணும்னு நினைச்சு களத்துல வரவங்க. நம்ம நாம் தமிழர் வந்து அது ஒரு காமெடி பீஸ் கட்சி, அதை நம்ம ஓரம் கட்டிடுவோம். பாட்டாளி மக்கள் கட்சியோ அவங்களோட கூட்டணிகள் கட்சியோ வாக்குக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் நாமளும் வாக்காளர்களா இருக்கிறோம். எல்லா கட்சியும் எந்த மாதிரி தேர்தலை அணுகுது அப்படின்னு நமக்கும் தெரியும். அதனால பத்திரிகைகள் முன்னாடி என்ன வேணா வசனங்கள் பேசிட்டு போயிடலாம், கலையதார்த்தம் எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லாரும் வாக்காளர்கள் தான். அதனால எல்லா கட்சியும் வாக்காளர்களை எப்படி அணுகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா வெறும் காசு மட்டுமே பணம் மட்டுமே தேர்தல் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணிடுமா அப்படின்னா அதுக்கு நிச்சயமா முடிவு பண்ணாது. ஏதோ 1% 2% தாக்கத்தை வேணா ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இதை பத்தி.
அந்த மாதிரி ஏதோ 1% 2% தாக்கத்தை ஏற்படுத்துமே ஒழிய பணம் மட்டுமே தேர்தல் வெற்றி தோல்வியை நிச்சயம் முடிவு பண்ணாது. என்ன பணம் கொடுத்தாலும் மக்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. இந்த சமயத்துல நிச்சயம் நான் கலைஞர் அவர்களை இந்த சமயத்துல நான் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, திமுக தோல்விகளை சந்திக்காத கட்சியா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. பயங்கரமான படுதோல்விகளெல்லாம் சந்திச்சிருக்கு. இருந்தாலும் கூட கலைஞர் அவர்களோட பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, மக்களோட முடிவை தீர்ப்பை வரவேற்கிறோம் அப்படின்னு தான் சொல்வாரே தவிர, இந்த மக்கள் ஏமாந்துட்டாங்க, மக்கள் தோத்துட்டாங்க, மக்கள் முட்டாள்கள், பணத்துக்கு விலை போயிட்டாங்க, அப்படி இப்படின்னு ஏக வசனம் எல்லாம் கலைஞர் பேச மாட்டார். தீர்ப்பை வரவேற்கிறோம், எங்க கிட்ட ஏதோ தவறுகள் இருந்திருக்கு, குறை இருந்திருக்கு, அதை அடுத்த தேர்தலுக்குள்ள சரி செய்ய முயற்சி பண்ணுவோம். இதுதான் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியோட பேச்சா இருக்கணும். ஆனா தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சி வாங்கியிருக்குல்ல 10,000 ஓட்டு, அந்த வேட்பாளர் அபிநயா அவர்கள் கூட என்ன சொன்னாங்க, இதெல்லாம் தேர்தலாங்க, இங்க தேர்தலே நடக்கலைங்க, ஏலம் விட்டாங்கங்க, விலை கொடுத்து வாங்கிட்டாங்கங்க, தேர்தலே இல்லை ஏலம் விட்டாங்கன்னு தெரிஞ்சு அப்புறம் ஏன் நின்னீங்க, வாபஸ் வாங்கிட்டு போக வேண்டியதானே. நீங்க தேர்தலில் புறக்கணிச்சிட்டு போயிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா அதை நம்ம ஒத்துக்கலாம், இது தேர்தலே இல்லைங்கன்னு. அதுதான் ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதி அனுபவவாதிக்கும் புதுசா முளைச்ச காளான்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நம்ம முழுசா திமுகவை ஆதரிக்கிறோமா கலைஞர் ஆதரிக்கிறோமான்னா நிச்சயம் இல்லை. எல்லார்கிட்டையும் விமர்சனம் இருக்கு. நாம பல இடங்கள்ல திமுகவை விமர்சிச்சு தான் பேசிட்டு வரோம். நமக்கு மக்கள் பக்கம் நிற்கிறது தான் நம்மளோட நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது திமுகவா இருந்தாலும் தப்பு செஞ்சா விமர்சனம் தான். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.